ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது முக்கியமான kitchen tips தாங்க. ஏதாவது ஒரு tips உங்கள் லைஃப்பில் ஏதாவது ஒரு விதத்தில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். பார்த்ததுக்கப்புறம் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Friends, welcome to Virunthagam. Tips number 1. Friends, நம்ம கடையில் சம்டைம்ஸ் சர்க்கரை வாங்கும்போது சில டைம் ஈரமான சர்க்கரையை தந்துடுவாங்க. அது தெரியாமல் நம்ம வீட்டில் கொட்டி பார்க்கும்போது தான் தெரியும் அது ஈரத்தன்மையோடு இருக்கிறது. ஒரு சிம்பிள் ஐடியாவை யூஸ் பண்ணி எப்படி அந்த ஈரத்தன்மையை இல்லாமல் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு கொட்டாங்குச்சியை எடுத்து அந்த கொட்டாங்குச்சியை உடச்சிக்கிடலாம். அதோட சின்ன பகுதியை எடுத்து சர்க்கரையில் சேர்த்திங்கன்னா அந்த ஈரத்தன்மையை இல்லாமல் பண்ணும். Tips number 2. Friends, நம்ம வீட்டில் இந்த மாதிரி பிஸ்கட் வாங்கி வச்சுருப்போம். ஸோ பிஸ்கட்டு சின்ன பசங்க சாப்பிட்டுட்டு இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி வச்சுருப்பாங்க. கொஞ்சம் நேரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த பிஸ்கட் எல்லாம் நமுத்து போயிருக்கும். ஸோ ஒரு சிம்பிள் ட்ரிக்கை யூஸ் பண்ணி அதை எப்படி திருப்பி கிறிஸ்பியாக மாற்றலான்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு தோசைக்கல்லை எடுத்துக்கிடலாம். தோசைக்கல் ஹீட் ஆனதுக்கப்புறம் அந்த தோசைக்கல்லை சிம்மில் வச்சுட்டு ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் நம்ம பிஸ்கட்டை அந்த தவாவில் வச்சு திருப்பி போட்டிங்கன்னா கொஞ்ச நேரத்துலேயே கிறிஸ்பி ஆயிரும். சிம்பிள் ஐடியா, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த டிப்ஸை. Tips number 3. Friends, தலைமுடி வாரி பின்னல் போட்டிருப்போம். பின்னல் கடியில் இந்த மாதிரி நம்ம கிளிப்பு மாட்டியிருப்போம். சம்டைம்ஸ் வந்து கொஞ்ச நேரத்தில் பார்த்திங்கன்னா அந்த கிளிப்பு இறங்கி வந்திருக்கும். ஸோ அதனால் தலைமுடி ஈஸியாக ஆகுற சான்சஸ் இருக்கும். ஒரு சிம்பிள் ட்ரிக்கை யூஸ் பண்ணி அதை எப்படி கலராமல் பார்த்துக்கலான்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு சேஃப்டி பின் எடுத்துக்கிடலாம். ஒரு சேஃப்டி கிளிப்பை எடுத்து நம்ம கிளிப்பு போட்ட இடத்துல அது சென்டர் பார்ட்டில் இந்த மாதிரி நம்ம ஒரு கிளிப்பை மாட்டி விட்டோன்னா அந்த கிளிப்பு கொஞ்சம் கூட மூவ் ஆகாது, கலரும் கலராது. சிம்பிள் ஐடியா, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் தேவைப்படும் போது. Tips number 4. Friends, இந்த மாதிரி இஞ்சை சில டைம் தேவைக்கு அதிகமாக வாங்கி வச்சுருவோம். வாங்கி வச்சு நம்ம யூஸ் பண்ணி போக மீதி உள்ள இஞ்சி ட்ரை ஆகிடும். ஸோ அதை வந்து யூஸ் பண்ண முடியாத அளவு மாறிடும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி கடையில் இஞ்சி வாங்கின உடனே மண் இல்லாமல் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் கேஸை ஆன் பண்ணி சிம்மில் வச்சுடுங்க. ஸோ நான் செய்கிற மாதிரி இந்த மாதிரி ஒரு கரண்டியில் நம்ம கழுவி வச்சுருக்க இஞ்சியை எடுத்து ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் கேஸில் நெருப்பில் காமிங்க. இந்த மாதிரி காமிச்சதுக்கப்புறம் ரெண்டு சைடும் திருப்பி திருப்பி காமிச்சிடுங்க. ஸோ ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் காமிச்சதுக்கப்புறம் அது ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணிங்கன்னா எத்தனை மாதம் ஆனாலும் கெடாமல் நம்ம கடையில் வாங்கும்போது எப்படி ஃப்ரெஷ்ஷாக இருந்ததோ அதே மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஸோ எப்பப்போ தேவைப்படுமோ அப்போ எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். சிம்பிள் ஐடியா, யூஸ்ஃபுல்லான ஐடியாவும் கூட. இந்த ஐடியாவை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். tips number 5. Friends, இது மல்லி சீசன். மல்லிப்பூ வந்து சில டைம் தேவைக்கு அதிகமாக வாங்கி வச்சுடுவோம். தேவைக்கு போக மீதி உள்ள பூவை 10 நாள் ஆனாலும் கெடாமல் வாடாமல் ஃப்ரெஷ்ஷாக இருக்க ஒரு சிம்பிள் ஐடியா என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு டிஷ்யூ பேப்பர் எடுத்துடுங்க. அந்த டிஷ்யூ பேப்பரை இந்த மாதிரி ஒரு சம்படத்துக்கு அடியில் வச்சிடுங்க. அந்த டிஷ்யூ பேப்பர் மேலே நம்ம ஸ்டோர் பண்ணக்கூடிய மல்லிப்பூவை வச்சு அதுக்கு மேலே இந்த மாதிரி ஒரு ஒயிட் கிளாத்தை மூடிடுங்க. மூடினதுக்கப்புறம் நம்ம மூடி போட்டு மூடி வச்சோன்னா அந்த ஈரம் எல்லாம் அந்த கிளாத்தில் அப்சர்வ் பண்ணிடும். ஸோ இந்த சம்படத்தை நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணோன்னா 10 நாள் ஆனாலும் அந்த பூ வந்து வாடாமல் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். Simple tips. Tips number 6. Friends, நம்ம ஒரு எமர்ஜென்சின்ட்டு நம்ம வெளியே கிளம்பும்போது தான் நம்ம யூஸ் பண்ணக்கூடிய பேண்ட்லேயும் சரி பாவாடையிலையோ நாடா இல்லாமல் இருக்கும். ஸோ ஒரு சிம்பிள் டிப்ஸை யூஸ் பண்ணி நாடாவை எப்படி குயிக்காக மாட்டலான்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய பென் இருக்குது இல்லைங்களா, அந்த பெண்ணை எடுத்துக்கிட்டோன்னா my pen use பண்ணிங்கன்னா ரொம்ப குயிக்காக மாட்டிடலாம். இந்த மாதிரி பென் எடுத்துக்கோங்க. அந்த பெண்ணோட டிப்பில் இந்த மாதிரி நாடாவை மாட்டிடுங்க. மாட்டினதுக்கப்புறம் அந்த மூடி எடுத்து அந்த டிப்பில் மூடிடுங்க. இந்த மாதிரி மூடினதுக்கப்புறம் நம்ம கோர்க்க வேண்டிய நாடாவை கோர்த்தோன்னா ஃபியூ செகண்ட்ஸில் கோர்த்துடலாம். ரொம்பவே சிம்பிள் ஐடியாங்க. இனி ரொம்பவே கஷ்டப்பட்டு நாடா கோர்க்கணும்னு அவசியம் இருக்காதுங்க. ஒரு எமர்ஜென்சியோ அல்லது ஃப்ரீயாக இருக்கும்போதோ இந்த சிம்பிள் ட்ரிக்கை யூஸ் பண்ணி ஈஸியாக நாடாவை கோர்த்துடலாம். இப்போ ஃப்ரீயாக இருக்கீங்களோ அந்த டைமில் நாடா உள்ள பேண்ட்டோ பாவாடையோ எடுத்துக்கிடலாம். எடுத்துகிட்டு இந்த நாடாவோட பேரலாக பார்த்தீங்கன்னா பின் சைட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கோடு போட்ட இடம் இருக்கும். அந்த இடத்துல நீங்கள் சேஃப்டி பின்னையோ அல்லது ஒரு ஊசியை வச்சு ஒரு தையலை போட்டுக்கிட்டிங்கன்னா நம்ம யூஸ் பண்ணும்போது அந்த நாடா கொஞ்சம் கூட விலகாது. ஸோ இப்போ பாருங்கள், நான் என்ன தான் இழுத்து காட்டினாலும் அந்த நாடா கொஞ்சம் கூட மூவ் ஆகலை. நான் இப்போ சேஃப்டி பின் தான் போட்டிருக்கேன். ஸோ நீங்கள் ஃப்ரீயாக இருக்கிறதுல நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய பாவாடையிலையோ பேண்ட்லேயோ இந்த மாதிரி ஒரு தையல் போட்டுக்கிட்டிங்கன்னா யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். சிம்பிள் ஐடியா, ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Tips number 7. Friends, நம்ம வீட்டில் கிச்சனில் இந்த மாதிரி ஹோல்டர் யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த ஹோல்டர் ஒன்று எடுத்துக்கிடலாம்.
வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய சாண்ட் பேப்பர் இந்த மாதிரி ஒன்று எடுத்து அதை சின்ன பீஸாக ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கிடலாம். அதே மாதிரி டபுள் சைட் டேப்பையும் இந்த மாதிரி சின்னதாக ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த டபுள் சைட் டேப்பை கட் பண்ண டபுள் சைட் டேப்பை இப்போ அந்த ஹோல்டரில் இந்த மாதிரி ஆப்போசிட்டில் ஒட்டி எடுத்துக்கிடலாம். ஒட்டினதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா அந்த சாண்ட் பேப்பர், அந்த சாண்ட் பேப்பரையும் அந்த டபுள் சைட் டேப்பில் இந்த மாதிரி ஆப்போசிட்டில் ரெண்டு இடத்துலையும் நல்லா டைட்டாக ஒட்டி எடுத்துக்கோங்க. இப்போது இந்த ஹோல்டர் நம்ம எதுக்கு யூஸ் பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, நார்மலாக நம்ம கிச்சனில் கத்தியும் சிசரும் யூஸ் பண்ணுவோம். நம்ம யூஸ் பண்ண பண்ண அதோட ஷார்ப்னஸ் வந்து மங்கி போயிடும். ஸோ நம்ம என்ன தான் ஷார்ப் பண்ணி வச்சாலும் யூஸ் பண்ண பண்ண அது ஷார்ப்னஸ் இல்லாமல் போயிடும். இந்த மாதிரி நம்ம ஹோல்டர் ரெடி பண்ணி வச்சுட்டு தேவைப்படும் போது நம்ம ஷார்ப் பண்ணோன்னா அது சூப்பராக ஷார்ப் ஆகும். ஸோ இது ஒரு சிம்பிள் ஐடியா. இப்போ பாருங்கள், ஷார்ப் பண்ணி காட்டுறேன் கத்தியை, சூப்பராக ஷார்ப் ஆகுது. ஸோ இந்த மாதிரி நம்ம ஹோல்டர் ரெடி பண்ணி வச்சுட்டோன்னா எப்பப்போ தேவைப்படுமோ அப்பப்போ நீங்கள் இந்த ஹோல்டர் யூஸ் பண்ணி நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய கத்தியும் சிசரையும் ஷார்ப் பண்ணிக்கிடலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்த tips எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். எந்தெந்த tips உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததோ மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.